T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்றைய ஆன்மீக பதிவுல நம்ம நேயர்களுடைய கேள்விக்கு தான் பதில் சொல்ல போறேன். நம்ம நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல தெரிவிச்சிருக்காங்க, ஜெயந்தின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குழந்தை வந்து ராத்திரி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு வந்து குழந்தை வந்து திடீர்னு எழுந்து அழுவுது. என்ன காரணத்துக்காக பயந்து அழுதுன்னே தெரியல, எதையோ பார்த்து பயப்படுறான், ஆஹ் திடீர்னு ஒரு மாதிரி கத்துறான், அது மாதிரியான விஷயங்கள். இப்போ இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த விஷயங்கள் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நடக்குதுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி இல்லை, நிறைய பெரியவர்களுக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா ராத்திரில நல்லா தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு கெட்ட கனவுகள் வந்துட்டே இருக்கும். அந்த கனவு ஏதோ நேரடியா நடக்கிற மாதிரி நம்ம பயந்து அலறி எழுந்துருவோம். அந்த மாதிரி எழுந்து ஏதாவது பார்த்து கத்துற மாதிரி இருக்கும். இல்ல நம்ம எங்கேயாவது போயிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு திடீர் எதிர்பாராத விதமா ஏதாவது பொருள் கீழே விழுந்து அதை பார்த்து பயந்துட்டோம் அப்படின்னா அதுல இருந்தே நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம ஆகிட்டே இருக்கும், ஜுரம் வந்துடும், இது மாதிரி இருக்கும். நிறைய குழந்தைகள் விளையாடும் போது பாத்தீங்கன்னா கிரிக்கெட்லாம் விளையாடும் போது கீழே விழுந்துருவாங்க. விழுந்துட்டாங்க அந்த அதுல என்னென்னலாம் பண்ணாங்களோ அன்னைக்கு டே டைம்ல அதை எல்லாத்தையுமே ராத்திரி வந்து தூக்கத்துல வந்து தானாவே பேசிட்டே இருப்பாங்க. அதிகமா பல்ல வந்து கடிப்பாங்க, பயங்கரமா நர நர நரன்னு பல்ல கடிச்சிட்டே இருப்பாங்க. சரியா சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி சோர்வாவே குழந்தைங்க இருக்கும். நம்ம அதுக்காக நிறைய மந்திரிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிட்டே இருப்போம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட திடீர்னு ஏதாவது வண்டியில போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டாங்கன்னா அந்த பயத்துல இருந்து அவங்களால தெளியவே முடியாது. தண்ணியில கிணறு, தண்ணி, குளங்கள் அந்த மாதிரி இடத்துல திடீர்னு ஒரு ஆழத்துல விழுந்துட்டாலும் அவங்கள காப்பாத்திடுவோம். ஆனா அந்த பயம் வந்து அவங்களை விட்டு போகவே போகாது. அந்த பயம் ஆகத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா ஒரு விதமான நடுக்கம் அவங்களுக்கு திடீர்னு ஏற்படும். ஏதாவது ஒரு சம்பவத்தை பார்த்துட்டாங்கன்னா, இல்ல ஏதாவது ஒரு துக்கமான விஷயத்த வாழ்க்கையில பார்த்துட்டோம்னா அந்த நடுக்கம் வந்து அவங்க கிட்ட இருக்கும். அடிக்கடி வந்து கையெல்லாம் வந்து உதறிட்டே இருக்கும், ஒரு மாதிரி நடுக்கமா இருப்பாங்க, எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. எந்த ஒரு விஷயம் ரத் சிலருக்கு வந்து ரத்தத்தெல்லாம் பார்த்தோம்னா திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. இது மாதிரி நிறைய பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். இந்த மாதிரி அனுபவங்கள் எதெல்லாம் எதனால ஏற்படுதுன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய பயத்தினாலதான் ஏற்படுது. இந்த பயம் ஒருத்தருக்கு இருக்கும் பொழுது அவங்களுக்கு எந்த விஷயத்தினால மனசு பாதிக்கப்படுதோ அப்போ அவங்களுக்கு ரொம்ப பயப்படுவாங்க, மயக்கம் வந்துடும், ஆஹ் தூக்கத்துல திடீர்னு எழுந்துருவாங்க, தன்னை மீறி மீறி கத்துவாங்க. இது மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்திருப்போம். இதுல ரொம்ப பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தா குழந்தைங்க. ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களும் அதிகமா இந்த விஷயத்துல பாதிக்கப்படுவாங்க. அந்த பயத்தினோட ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா தன்னை மீறியே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சிறுநீர் கழித்துருவாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு நடந்துட்டே தான் இருக்கும். இதற்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கு தான் இந்த பதிவு நான் கொடுக்க போறேன். இந்த பதிவுல நாம சொல்லக்கூடிய தெய்வத்தை நாம் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தின்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நடுக்கம் தீரும், ஏவல் விலகி ஓடி போயிடும், பில்லி சூன்யங்கள் பொடி பொடி ஆகிடும், இயற்கை சீற்றத்தினால ஏற்பட்ட ஆபத்து, இடி மின்னல் வருது, ஒரு இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம், அங்க பெரிய இடி இடிக்குது, மின்னல் வருது, சிலர் ரொம்ப பயப்படுவாங்க, இடி இடிச்சதுனால பயம் இருக்கும் எல்லாருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவசம் நம்மளை சுத்தி இருக்கும். அப்ப நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதலுமே நம்ம கிட்ட வராது. சில இரவு நேரங்கள்ல இருட்டான பாதையில போகும்போதோ இல்ல மயானத்தை தாண்டி தான் போகணும், சுடுகாடை தாண்டி தான் அந்த வழி போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு எந்த பயமுமே ஏற்படாது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு மந்திரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். இதே மந்திரம் உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்லயும் தெரியும். நீங்களும் அந்த மந்திரத்தை கூட சேர்ந்து படிங்க. தவறாம தயவு செய்து இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. தினந்தோறும் தூங்குறதுக்கு போறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய மந்திரம் இது. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு படுங்க. எந்த ஒரு கெட்ட கனவும் வராது, எந்த ஒரு உடல் நடுக்கமும் வராது, பயந்து எழுந்திருக்க மாட்டேங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த சரபேஸ்வரருடைய மந்திரம். இந்த சரபேஸ்வரருடைய வழிபாடு முறைகளும் பிரத்யங்கரா தேவியினுடைய வழிபாடு முறைகளையும் நம்மளுடைய வீடியோல தனித்தனி பதிவுகளாக நம்ம கொடுக்க இருக்கோம். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா சரபேஸ்வரர் வழிபாடு தான் நடுக்கம் தீர்ப்பவன் சரபேஸ்வரர் தான். அப்படிப்பட்ட இந்த நடுக்கங்களை தீர்க்கக்கூடிய சரபேஸ்வரருடைய மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்களும் கூட சேர்ந்து படிக்குங்க. அப்போ நம்ம படிக்கும் பொழுது சரப மந்திரத்தை அதனுடைய பலன்களை நம்ம அடைய முடியும்.
நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே ஹரஹர என சொல்லி ஆனந்தமாக்கி என்னை உரத்த குரலில் கூவி அழைப்பேன் சாலுவேசா என்றே. சிரம் இரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்காய் என்னை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேஷா வாழி வாழியே.
இந்த மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நீங்களும் ஒரு நாளும் தவறாம வீட்டுல தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சரப மந்திரத்தை தமிழ்ல தான் இருக்கு, இதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை எல்லாரும் படிங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப சொல்லிக் கொடுங்க. ரொம்ப எளிமையா இருக்கும். இரண்டு மூன்று நாள்ல ரொம்ப ஈஸியாவே சொல்லிடுவாங்க. அப்படி சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த சரப மந்திரம். இந்த சரப மந்திரத்தையும் சரபேஸ்வரர் வழிபாடையும் மிக விசேஷமாக ராகு காலத்துல வழிபாடு சரபேஸ்வரருக்கு மிகவும் முக்கியமானது. அதுல மிக முக்கியமாக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சரபேஸ்வரர் வழிபாடு பண்றது மிகவும் சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். ஏவல், பில்லி, சூன்யம், மாயம், மந்திரம், திருஷ்டி, எதிரிகள் தொல்லை, அதாவது சட்டப்படி நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கோரிக்கையை வந்து நமக்கு கிடைக்காம பண்றது, தர்மத்துக்கு துணையா இருக்கக்கூடிய தெய்வம் தான் சரபேஸ்வரர். அப்படிப்பட்ட இந்த சரப மந்திரத்தை சொல்லி யார் ஒருவர் வழிபாடு பண்றாங்களோ அவர்களுடைய இருக்கக்கூடிய இடத்தில் எப்பேற்பட்ட தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் விலகி சென்று இந்த தெய்வ சக்தியான சரபேஸ்வரர் நமக்கு ஒரு கவசம் போல இருந்து நம்மளை காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சரப மந்திரத்தை குழந்தைங்களுக்கு சொல்லுங்க, உடம்பு முடியாதவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. ரொம்ப விசேஷமான இந்த சரப மந்திரத்தை நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு நான் கொடுத்திருக்கேன். இன்னும் நீங்க என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள், நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்லயும் எழுதலாம். ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெசேஜ் பண்ணுங்க. மேலும் ஏதாவது உங்க ஜாதகத்தை பத்தி இல்ல இது தீராத நோய் இருக்கு, இல்லைங்க இதெல்லாமும் பண்ணியும் தீரலைங்க அப்படின்னு இருந்தா உங்களோட ஜாதகத்தையும் எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. அப்படி தேவைப்பட்டுனா கால் பண்ணி கூட நீங்க கேட்கலாம். அப்படிப்பட்ட எல்லா தகவல்களும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு பயணத்தை நாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.